நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் துபாயை சேர்ந்த சுர்பி கித்வானி. இன்று நிகழ்ந்த இந்த அற்புதத்தை பகிர்ந்து கொள்ளும்போது நான் மிகுந்த நன்றியுணர்வு நிறைந்துள்ளேன். என் மகள் பல்லவி அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது கடுமையான விபத்தை சந்தித்தாள். ஒரு கார் அவள் கார் மீது பலமாக மோதியது. அவள் சுயநினைவை இழந்தாள். அவளுடைய வாகனம் கட்டுப்பாடில்லாமல் சுழன்றது. அதிசயமாக ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் வேறு எந்த கார்களும் அருகில் இல்லை. ஒரு பேரழிவு சூழ்நிலை தவிர்க்கப்பட்டது. கணிசமான சேதம் இருந்தபோதிலும், குறிப்பாக எரிபொருள் தொட்டிக்கு அருகில் அது தீயின் தீவிர ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தபோதிலும், அவள் முற்றிலும் பாதிப்பில்லாமல் வெளிவந்தாள். பின்னர் அவள் போலீஸ் அறிக்கையை தாக்கல் செய்ய சென்றபோது அதிகாரிகள் முதல் சக ஊழியர்கள் வரை அனைவரும் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினர். இது போன்ற சம்பவத்தில் காயமின்றி உயிர் பிழைப்பது மிகவும் அரிதானது என்று அவர்கள் குறிப்பிட்டனர். அவள் தெய்வீக கிருபையின் சக்தி வாய்ந்த கேடயத்தால் பாதுகாக்கப்பட்டாள் என்பது அங்கிருந்த அனைவருக்கும் தெளிவாக தெரிந்தது. ஜெய் போலோ! வலுவான பாதுகாப்பு கவசத்தை அளித்த ஸ்ரீ பரம்ஜோதிக்கு ஜெய்! ஸ்ரீ பரம்ஜோதி, உங்களின் எல்லையற்ற அன்புக்கும் பாதுகாப்பிற்கும் நன்றி. என் இதயம் நன்றியினாலும் அன்பினாலும் நிரம்பி வழிகிறது. எப்போதும் உங்கள் கமல பாதத்தில் இதயபூர்வமான நன்றியுடனும் அன்புடனும்.